வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே விரயஞ்சாமி. இந்த 32 நாளில் நீங்கள் செய்கிற எந்த தொழிலுமே வேலையுமே உத்தியோகமே செயலுமே வந்து ஜீனியஸ்னஸாக இருக்காது. இருந்தால் தானே பணம் வரும், வராது. பொய் பேசு சாமி, இந்த மாதம் பொய் பேசு, பொய் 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 பொய். மீண்டும் சொல்கின்றேன், நல்ல யோக தசாபகுதியில் நடப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணவரவு 6 என்ற தொகையில் இருக்கும், மற்றவர்களுக்கு இருக்காது. 1 ஜூன் 24 முதல் 12 ஜூலை 24 யோக ஜாதகமாக இருந்தால் நீங்கள் சொத்து வாங்குவீர்கள், நிலம் வாங்குவீர்கள், வீடு மண் மனை வாசல் வாங்குவீர்கள். எந்த ஜாதகமுமே அந்த ஜாதகத்தினுடைய பலத்துக்கு ஏற்ப கலியுகத்தில் வேலை செய்யறதில்லை. யோக ஜாதகமாக இருந்தாலும் யோகம் இல்லாத ஜாதகமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நட்டங்களை தவிர வேறு எதுவும் நீங்கள் பரிசாக பார்க்க முடியாது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஜூன் 2024 வெள்ளிக்கிழமை 12:25 AM முதல் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை 11.17 AM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் தான் அவுட் ஆகிட்டீங்க. அடுத்த ஆமாம் 4 வருஷத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இப்போவே கண்டச்சனி, அடுத்தது 23ல் உங்களுக்கு 23ல் ஆரம்பிச்சது கண்டச்சனி, 25ல் முடிஞ்சு 25ல் டு 28 3 ஆண்டுகள் உங்களுக்கு வந்து அட்டம சனி ஓட போகுது. பக்கரெல்லாம் சேர்த்து கணக்கு சொல்கிறேன். ரைட், ஓகே, சரி. அடிப்படை ஜாதகம் நல்லா இருக்கிறோம் தப்பிச்சிங்க, இல்லைன்னா மாட்டினீங்க போங்க. ரைட், இப்போது பலனை மட்டும் கேட்டுக்கோங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே விரயஞ்சாமி. எதில் விரயம்? ஆமாம், ஹெல்த்தில் விரயம், வேறு எதில் விரயம், முயற்சியில் விரயம், வேறு எதில் விரயம், அட பாலுணர்வுலேயே விரயங்க போச்சு போ. ஆமாம், ஹெல்த்தில் விரயம், வெல்த்தில் விரயம், ஆமாம் ஆமாம் ஆமாம், முயற்சி விரயம், தொழில் விரயங்க, எல்லாத்துலேயும் விரயம். சன்னியாச போயிடலாம் பேசாமல், எதுக்கியா கல்யாணம்? ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருந்தால் சன்னியாசம் போயிடலாம், கல்யாணமே ஆகலைன்னா இனிமேல் பண்ணிக்கவே வேணாம் போ. அப்படி தான் ஆரம்பிக்குது. சரி, தொழில் திறமையை வச்சு கொஞ்சம் ஓட்டுவோம் அப்படின்றது தான் இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்த முடிவு. அது சரியாக வருதா? சரியாக வருதான்னு நான் கேட்குறேன். அதுவும் சரியாக வரலையே சாமி. தொழிலை வச்சு நாம் வந்து இந்த மாதத்தை ஓட்டணும்னாக்கா அந்த தொழிலில் திறமை இருக்கணும் இல்லை? இந்த மாதத்தில் நீங்கள் செய்கிற எல்லா தொழிலுமே திறமை இல்லாமல் போயிடுமே. அடிப்படையில் நீங்கள் திறமைசாலியாக இருக்கலாம். இந்த மாதம்தான் நான் சொல்கிறது. இந்த குரோதி வருடம் ஆனி மாதமான 14 ஜூன் 24 டு 16 ஜூலை 24 இந்த இடைப்பட்ட 30 32 நாளுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த 32 நாளில் நீங்கள் செய்கிற எந்த தொழிலுமே வேலையுமே உத்தியோகமே செயலுமே வந்து ஜீனியஸ்னஸ்ஸாக இருக்காது. இருந்தால் தானே பணம் வரும், வராது. அது வேறு இருக்குது. மனைவியே உங்களுக்கு வந்து இல்லைன்னு ஆகிப்போச்சு. இல்லாதவங்களுக்கு இனி வரவே வராதுன்ற அளவுக்கு ஒரு கற்பனையும் வந்துடும். பொய் பேசு சாமி, இந்த மாதம் பொய் பேசு. பொய் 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 பொய். நான் சொல்லாத அதான் ஜெய் போகிற, நான் சொல்கிறேன். பொய்யில் தான் நீ வண்டியை ஓட்ட போகிற இந்த மாதம். பொய் பேசு. ஆமாம் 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 ஆமாம், அது அங்கேருந்து வாங்கிடுறோம் சார்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
கிட்டத்தட்ட ஒரு 7 + 2C sir, 9C. அந்த 9C தூக்கி அப்படி போட்டோம்னா 10C sir, 10Cயில் அப்புறம் அதில் ஒரு லாபம் ஒரு 4C, 14C. Please you see me sir, please give me some amount sir. இப்படி தான் பேசணும். அப்படி தான் இருக்குது. பார்க்குறவனை மிரண்டுருவான், அம்மா இவர் என்ன 7C 2C 10C 10C அப்படின்னு நல்லா சீசாவே வருது, சி சி சி. அதனால் அவனும் மிரண்டு காசை கொடுத்துருவான். இது ஒன்று, ரைட். பிறகு மூதாதையர் சொத்து யாருக்காவது இருந்தால் அதை வச்சு தப்பிச்சுப்பீங்க. இல்லைன்னா கடும் உழைப்பின் மூலம் தான் இந்த மாதம் தப்பிக்க முடியும். ஆமாம், அதுவாக தப்பிக்க முடியுமா? முடியும், 100% முடியும் அப்படின்னு குறிகாட்டுது. இப்போ முத்தான இந்த பலன் கேட்டுக்கோங்க. யோக ஜாதகத்துக்கு ஒரு மாதிரி, அவயோக ஜாதகத்துக்கு ஒரு மாதிரி, ரெண்டாக பிரிச்சுக்கணும். யோக ஜாதகமாக இருந்தால் இப்போ நான் சொல்கிற நேரத்துலலாம் பிரமாதமாக இருக்கும். அவயோக ஜாதகமாக இருந்தால் பிரமாதமாக இருக்காது. 1 ஜூன் 24 முதல் 12 ஜூலை 24 யோக ஜாதகமாக இருந்தால் நீங்கள் சொத்து வாங்குவீர்கள், நிலம் வாங்குவீர்கள், வீடு, மண், மனை, வாசல் வாங்குவீர்கள். எங்களது யோகமே இல்லைங்க, அதனால் அவயோகன்ற வார்த்தையை சொல்லாதீங்க உங்கள் வாயாலன்னு சொல்கிறீங்களா? அது சொல்ல மாட்டேன். யோகம் இல்லாத அப்படி வச்சுக்கலாம். யோக ஜாதகம், யோகம் இல்லாத ஜாதகம் அப்படி வச்சுக்கலாம். ஆக யோக ஜாதகமும் இல்லை, யோக தசையும் இல்லை நடைமுறையில். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது, கஞ்சி குடிக்கிறதுக்கு காசு வரும். ஆக யோகமே இல்லாத ஒரு ஜாதகமாக இருந்தால் 1 ஜூன் 24 முதல் 12 ஜூலை 24 வரலும் கஞ்சி குடிக்க காசு வரும். யோக ஜாதகமாக இருந்தால் அந்த நேரத்தில் நில, புலன், வீடு, மண், மனை, வாசல் வாங்க முடியும். யோக ஜாதகமாகவும் இருக்குதுங்க. ஜோசியர்கிட்ட ஒருத்தர்கிட்ட காட்டினாங்க வீட்டாண்ட, என்ன அதே மாதிரி யோக தசையும் ஓடுதுங்க, வரலையேங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த யோகத்தை எப்படி எடுத்து இன்றைய, ஏன்னா இந்த ஜோதிடம் 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இது பல லட்சம் வருடங்களாக இருக்குது. அப்பப்போ பிரளயங்களில் போய் போய் மீண்டும் அதை கண்டுபிடிக்கிறாங்க. அன்றைக்கி நாகரிகத்துக்கு இருந்தது, அதை இந்த நாகரிகத்தில் எப்படி செயல்படுத்தி இந்த கலியுகத்தில் போட்டி உலகத்தில் ஜெயிக்கணுன்றது தெரியல. இதுதான் விடை. யோக ஜாதகமாக இருந்து வேலை செய்யாமல் போகுது. ஆமாம் ஆமாம், யோக ஜாதகமாக இருந்தும் 60% வேலை செய்யாமல் போகிறது. மொத்தத்திலே யோக ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவயோக ஜாதகமாக இருந்தாலும் சரி, யோகம் இல்லாத ஜாதகமாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதகமுமே அந்த ஜாதகத்தினுடைய பலத்துக்கு ஏற்ப கலியுகத்தில் வேலை செய்யறதில்லை.
அது 100% வந்து பலமாக இருந்தால் இவங்க 35 மார்க் பாஸ் மார்க் வாங்கினா பெரிய விஷயமா இருக்குது. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். பாஸ் மார்க்குன்றது என்ன? உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க ஒரு வாடகை வீடு, இதுதான் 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 நடக்குது நான் பார்த்த வரலும். ரைட். அப்படி யோகம் இருந்தால் அந்த யோகத்தை எப்படி வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணுன்றதுக்கு பயிற்சி வேணும் சாமி. No pain no gain. Pain இருந்தால் தான் கெயின் இருக்கும். இதுதான் வந்து எல்லா ஜிம் வாசகங்கள். உடம்புல வந்து பெயின் வர வரத்தான் உடம்பு முறுக்கேறுதுன்னு அர்த்தம். ஜிம்முக்கு போனாலும் வாக்கிங் போனாலும் பெயினே இல்லை, நோ கெயின். கொலஸ்ட்ரால் தான் கெயின் ஆகிட்டே இருக்கும். அது டப்புன்னு ஒரு நாள் ஹார்ட் சோழியை முடிச்சு போடும். அந்த மாதிரி தான். ரைட். இப்போது இதுதான் விஷயம். இந்த 1 ஜூன் 24 முதல் 12 ஜூலை 24 யோக ஜாதகத்துக்கு சொத்து, மண், மனை, வாசல் வாங்குற அமைப்பு வரும். யோகம் இல்லாத ஜாதகத்துக்கு கஞ்சி குடிச்சிக்கிங்க. 12 ஜூன் 24 டு 6 ஜூலை 24 இந்த காலகட்டம். மீண்டும் சொல்கின்றேன், நல்ல யோக தசாபுக்தியில் நடப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணவரவு 6 என்ற தொகையில் இருக்கும், மற்றவர்களுக்கு இருக்காது. பிறகு 29 ஜூன் 24 டு 19 ஜூலை 24 இந்த காலகட்டத்தில் யோக ஜாதகமாக இருந்தாலும் யோகம் இல்லாத ஜாதகமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நட்டங்களை தவிர வேறு எதுவும் நீங்கள் பரிசாக பார்க்க முடியாது. பிறகு 6 ஜூலை அந்த நட்டங்கள் யோக ஜாதகமாக இருந்து யோக தசாபுக்தி இருந்தால் குறைச்சிருக்கும். யோகம் இல்லாத ஜாதகத்துக்கு அவயோக தசைகள் ஓடிச்சுன்னாக்கா நிறைச்சிருக்கும். பிறகு 6 ஜூலை 24 முதல் 31 ஜூலை 24, நான் பாருங்கள் என்னுடைய கருணை 16 நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் உங்களுக்கு. எப்படி சொல்கிறேன்? கருணை எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் ஒரு யோகம் வருது. ஆமாம், அதனால் நல்ல ராஜயோகம் கட்டிய திசைகள் நடந்ததுன்னா அவங்களுக்கு இந்த நேரத்தில் பெரிய தொழில் முயற்சி நடக்குது. இல்லாதவங்களுக்கு சிறிய தொழில் முயற்சியாவது நடக்குது. பிறகு 12 ஜூலை 24 முதல் 26, மீண்டும் சொல்கிறேன், 12 ஜூலை 24 முதல் நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, பாவம் கண்டச்சனையில், ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் உத்தியோகத்தின் மூலமாக பணம் வருகிறது. போதாதா? இந்த மாதம் தப்பிச்சிடுறீங்க, அவ்வளோதான். அடுத்த மாதமே தப்பிச்சிடுறீங்க, ரைட், போ, ஜாலியாக இருங்க, அவ்வளோதான். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று சொல்லி, இதுதான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலாபலன்கள் இதுவரையில் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.